Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் கடும் பதட்டம், போலீசார் துப்பாக்கிச் சூடு, இருவர் அதிரடி கைது. அல்லைப்பிட்டியில் விசமிகள் மூட்டிய தீ, சிலர் வைத்தியசாலையில் அனுமதி. அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். நுவரெலியாவில் கடும் பனிமூட்டம், சாரதிகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அழகு நிலையம் ஒன்றில் அடுத்தடுத்து மயங்கிய 7 பேர், பின்னர் வெளியான காரணம். புயலில் சிக்கி நடுக்கடலில் கவிழ்ந்த படகு, மாயமான மீனவர்கள். இலங்கை உலுக்கிய கோர விபத்து, சுற்றுலா சென்ற நால்வர் உயிரிழப்பு. காலநிலை குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. வட்டவளையில் போக்குவரத்து பாதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் வாள்வெட்டு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக கடும் பதட்டமான சூழல் ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தை கட்டுப்படுத்த வந்த போலீசார் மீது ஒரு தரப்பினர் கல்லெறிந்ததன் காரணமாக அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் இருவரை கைது செய்துள்ளனர். நேற்றைய தினம் இரவு இரு வாள்வெட்டு குழுக்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அதன் தொடர்ச்சியாக இன்று மோதல் நிலை தொடர்ந்துள்ளது. இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் மோதல் நிலையை கட்டுப்படுத்த முயன்ற போது ஒரு குழுவினர் போலீசார் மீது கல்லெறிந்து தாக்குதல் நடத்தினர். இதனை அடுத்து நிலைமை கைமீறி சென்றதன் காரணமாக போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி அங்கிருந்தவர்களை கலைத்துவிட்டு இருவரை கைது செய்தனர். எனினும் இரு குழுவினர் தாக்குதலில் ஈடுபட்ட நிலையில் ஒரு சாராரை மட்டும் போலீசார் எப்படி கைது செய்யலாம் என கேட்டு பொதுமக்கள் முரண்பட்டுள்ளனர். அல்லிப்பட்டி அலுமினிய தொழிற்சாலை பகுதி காடுகளில் காணப்பட்ட புதர்களுக்கு விசமிகள் தீ வைத்தமையால் வீதியால் மக்கள் செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது. பற்றி எரிந்த புதர்களால் ஏற்பட்ட புகை மூட்டத்தால் ஊர்காவற்துறை யாழ்ப்பாணம் வீதியின் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டதுடன் வீதியால் போக்குவரத்தில் ஈடுபட்ட மக்கள் சுவாசிக்க முடியாத நிலையும் ஏற்பட்டது. மேலும் குறித்த புகை மூட்டத்தால் மோட்டார் சைக்கிள் சென்ற சிலர் விபத்துக்குள்ளாகி யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக பிரதேச சபை தவிசாளருக்கு அறியப்படுத்தியதை அடுத்து துரித நடவடிக்கை மேற்கொண்டதன் பிரகாரம் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு தீயினை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பாக மாவட்ட மேலதிக அரசு அதிபர் கை சிவகரன் கள விஜயம் மேற்கொண்டு நிலைமைகளை அவதானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்திற்கு மேன்முறையீடு செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் நாளையுடன் நிறைவடைய உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. தற்போது இரண்டாம் கட்டத்தின் கீழ் அஸ்வெசும பயனாளர்களிடமிருந்து சுமார் 30,000 மேன்முறையீடுகள் கிடைத்துள்ளதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. குறித்த மேன்முறையீடுகள் பிரதேச செயலகங்களில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மேன்முறையீட்டு குழுவினூடாக நாளை மீளாய்வு செய்யப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையால் நுவரெலியா மாவட்டத்தில் மழை மற்றும் காற்றுடன் நானுஓயா பகுதியில் பனிமூட்டத்தின் தாக்கமும் வெள்ளப்பெருக்கின் தாக்கமும் அதிகரித்து காணப்பட்டுள்ளது. இன்று காலை முதல் நுவரெலியா மற்றும் நானுஓயா பகுதிகளில் புகைப்போல் பனிமூட்டம் சூழ்ந்து காணப்படுவதால் வாகன சாரதிகள் கடும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். பிரதான வீதிகளில் பயணிக்கும் வாகனங்கள் மெதுவாகவும் முகப்பு விளக்குகளை ஒளிரச் செய்து மிகவும் அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறு போக்குவரத்து போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். குறிப்பாக நுவரெலியா, லப்புக்கலை, குடஓயா, மார்கஸ் தோட்டம், உலகம் முடிவு பிரதான வீதி, நானுஓயா புகையிரத நிலையம், ரதல்ல குறுக்கு வீதி, டெஸ்போர்ட், கிரிமிட்டியா ஆகிய பகுதிகளில் பனிமூட்டத்தின் தாக்கம் புகை போல் நீடித்து வருகிறது. இதனால் குறித்த வீதிகளை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பெய்து வரும் பலத்த மழைக்கு மத்தியில் மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்துக்கு ஒரு வான்கதவை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேல்கொத்மலையின் நீரைந்து பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு இன்று அதிகாலை முதல் திறக்கப்பட்டுள்ளதாகவும் நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதனால் நீர்த்தேக்க அணையின் கீழ்ப்பகுதியில் உள்ள கொத்மலை ஓயாவின் இருபுறமும் வசிக்கும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் அதிகாரிகள் வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர். கண்டி பேராதனை வீதியில் உள்ள அழகு நிலையம் ஒன்றினுள் இருந்த ஒரு குழுவினர் இன்று பிற்பகல் திடீரென மயக்கமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதன்போது 5 பேர் கண்டி தேசிய வைத்தியசாலையிலும் இருவர் கண்டியில் உள்ள தனியார் வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் 6 இளம் பெண்களும் ஒரு ஆணும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இளம் பெண்களில் 4 பேர் அழகு நிலையத்தில் ஊழியர்களாக பணிபுரிந்ததாகவும் மற்ற மூவர் அங்கு சேவைகளை பெற வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி பேராதனை வீதியின் ஒரு பகுதியில் இன்று ஏற்பட்ட மின்தடை காரணமாக அந்த பகுதியில் அமைந்துள்ள பல வணிக நிறுவனங்கள் மின்பிறப்பாக்கியை பயன்படுத்தி வருகின்றன.
அதன்படி இந்த அழகு நிலையத்தில் ஒரு மின்பிறப்பாக்கியும் இயக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விசாரணையில் அழகு நிலையத்தின் அனைத்து ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை மூடிவிட்டு ஏசி மற்றும் மின்பிறப்பாக்கி இயக்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அழகு நிலையத்தில் இருந்தவர்கள் காற்றில் ஏற்பட்ட ஏதோ ஒரு பாதகமான நிலை காரணமாக மயக்கமடைந்திருக்கலாம் என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சிலாபம் பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற 3 மீன்பிடி படகுகளில் ஒரு படகு மீனவர்களுடன் காணாமல் போயுள்ளது. பலத்த காற்று மற்றும் புயல் காரணமாக இந்த மீன்பிடி படகு காணாமல் போயுள்ளதுடன் அதில் 2 மீனவர்கள் இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் மீதமுள்ள 2 மீன்பிடி படகுகளில் இருந்த மீனவர்கள் பாதுகாப்பாக நீந்தி கரை சேர்ந்துள்ளனர். சிலாபம் வெள்ளா கோலனி பகுதியைச் சேர்ந்த மீனவர்களை இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். ஏனைய 2 படகுகளில் ஒன்று பாறையில் மோதி சேதமடைந்ததுடன் அதில் இருந்த மீனவர்கள் நேற்று இரவு நீந்தி கரை சேர்ந்துள்ள அதே நேரம் அவர்கள் சென்ற மீன்பிடி படகு கருகுப்பனை மீன்பிடி கிராமத்தில் கரையொதுங்கியுள்ளது. மற்ற படகில் இருந்த மீனவர்கள் புயல் காரணமாக படகு கவிழ்ந்ததை அடுத்து முத்துப்பந்திய மீன்பிடி கிராமத்துக்கு சென்றுள்ளதுடன் பின்னர் அங்கிருந்த மீனவர்களின் உதவியுடன் சிலாபம் பகுதியை அடைந்தனர். இந்த 3 மீன்பிடி படகும் சிலாபம் பகுதியில் இருந்து கடலுக்கு சென்றுள்ள நிலையில் காணாமல் போன படகில் இருந்த 2 மீனவர்கள் குறித்து எந்த தகவலும் கிடைக்காததால் விமானப்படையின் பெல் 12 ஹெலிகாப்டரை பயன்படுத்தி இரவு முழுவதும் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொள்ள விமானப்படை நடவடிக்கை எடுத்திருந்தது. இருப்பினும் படகு மற்றும் 2 மீனவர்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்படாத நிலையில் தேடும் நடவடிக்கையை தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. மீமுரே கரம்புகொள்ள பகுதியில் நேற்று மாலை வேனொன்று கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளது. மேரிகம பகுதியைச் சேர்ந்த ஒரு குழு சுற்றுலாவிற்காக மீமுரே பகுதிக்கு சென்ற போது குறித்த விபத்துக்கு முகம் கொடுத்துள்ளனர். விபத்தில் சிக்கிய வேன் அதிக வளைவு கொண்ட பிரதான வீதியின் மேல் வளைவிலிருந்து கீழ் வளைவு வரை 30 மீட்டர் கவிழ்ந்து மீண்டும் பிரதான வீதியில் கொடை சாய்ந்துள்ளது. விபத்தில் இறந்தவர்களில் 3 பெண்களும் ஒரு ஆணும் அடங்குகின்றனர். அதே நேரம் விபத்தில் குழந்தையொன்று படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் வேனில் 6 பேர் இருந்துள்ளதுடன் வாகனத்தில் இருந்தவர்களை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்க அப்பகுதி மக்கள் நடவடிக்கை எடுத்தனர். நாட்டில் தொடர்ந்து பலத்த காற்று வீசும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேற்கு சபரகமுவ, மத்திய, தெற்கு, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு குறித்த எச்சரிக்கை அமலில் உள்ளது. இன்று காலை 10 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை நாளை காலை 10 மணி வரை செல்லுபடியாகும். நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் மேற்கு சபரகமுவ, மத்திய, தெற்கு, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் பிற பகுதிகளில் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
வட்டவளை அகரவத்தை ஊடாக வெளியோயா வீதியில் சைப்ரஸ் மரமொன்று வீதியின் குறுக்கே வீழ்ந்துள்ளமையினால் குறித்த வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் தொடரும் கடும் காற்றுடன் கூடிய வானிலை நிலவி வருகின்ற நிலையில் இன்று அதிகாலை வீசிய கடும் காற்றினால் சைப்ரஸ் மரம் வீதியின் குறுக்கே விழுந்துள்ளது. இதனால் ஹட்டன் வட்டவளை அகரவத்தை ஊடாக வெளியோயா வரையான பொது போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. மரத்தை வெட்டி அகற்றிய பின்னர் போக்குவரத்து வழமைக்கு திரும்பும் என வட்டவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.